ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. Vaikasi 1, Avani 1, Karthigai 1, Masi 1 இந்த 4 நாட்களும் விஷ்ணுபதி புண்ணிய கால நாட்களாக புராணங்களில் நமக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த நாளில் எவர் ஒருவர் பெருமாள் கோவிலுக்கு சென்று vishnu பகவானை வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் நிச்சயம் ஏற்படும். அந்த வகையில் பார்த்தால் பஞ்சாங்கத்தின்படி இன்றைய தினம் சித்திரை 31ஆம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலமாக சொல்லப்பட்டிருக்கு. பெருமாள் வழிபாடு செய்ய வேண்டிய இந்த நாளில் பெருமாள் கோவிலில் வழிபாடை எப்படி மேற்கொள்வது, வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வந்தர்களாக மாற வேண்டும் என்றால் எந்த மந்திரத்தை சொல்லி பெருமாளை வழிபாடு செய்வது என்பது பற்றி பார்க்கலாங்க. இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரணுங்க. ஆனா இன்று சித்திரை 31ஆம் தேதி வருவதால் இந்த நாளில் மாலை 5:35 இரவு 12:12 வரை விஷ்ணுபதி புண்ணிய காலமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம ஊர்களில் இருக்கும் கோவில்கள் நடு இரவில் இந்த நேரத்தில் திறந்திருக்காது. இருந்தாலும் மாலை 5:30 மணி வரை விஷ்ணுபதி புண்ணிய காலம் வர இருப்பதால் மாலையில் பெருமாள் கோவில் திறந்த உடனேயே பெருமாளை சென்று தரிசனம் செய்யுங்க. இரவு கோவில் நடை சாற்றுவதற்குள் இந்த வழிபாட்டை முடித்துவிட வேண்டுங்க. பெருமாள் கோவிலுக்கு செல்லும் போது உங்களுடைய கையில் 27 பூக்களை எடுத்துக்கோங்க. எந்த வகையான பூக்களாக இருந்தாலும் சரி, பெருமாளை கொடிமரத்தோடு சேர்த்து 27 முறை வலம் வரணுங்க. பெருமாளுக்கு தேங்காய், பழம், பூ, துளசிகளை வாங்கி கொடுத்து உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயரை சொல்லி அர்ச்சனை செய்து கொண்டு வீடு திரும்பணுங்க. இதுதான் பரிகாரம். இப்படி பெருமாளை 27 முறை வலம் வரும்போது உங்களுடைய மனதில் பெருமாளுக்கு உகந்த மந்திரத்தை சொல்லலாம். கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லலாம். இல்லாட்டி நாராயணா நாராயணா அப்படின்னு சொல்லலாங்க. உங்க வாழ்க்கையில் கடுமையான கஷ்டம் இருந்தாலும் சரி, மன நிம்மதி இல்லாமல் இருந்தாலும் சரி, தொழிலில் வளர்ச்சி இல்லாமல் இருந்தாலும் சரி, பெரும் கடனாக இருந்தாலும் சரி, திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, குழந்தைகள் சம்பந்தமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்க விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாளை வழிபடலாங்க. 27 முறை சுற்றும் போது ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒரு பூவை கொடிமரத்திற்கு முன்பு வைத்து பக்தியுடன் வணங்குங்க. 27 சுற்று முடித்த பின்பு மீண்டும் கொடிமர நமஸ்காரம் செய்து தியானம் பண்ணுங்க. கொடிமரம் இல்லாத பெருமாள் கோவிலில் பிரகாரம் வலம் வந்தாலே போதுங்க. பின்பு தாயாரையும் பெருமாளையும் வழிபட்டு உங்களோட பிரார்த்தனையை மனமுருகி சொல்லுங்க. உங்களுடைய நியாயமான கோரிக்கை எதுவானாலும் அடுத்த 3 விஷ்ணுபதி புண்ணிய காலம் முடிவடைவதற்குள் நிறைவேறியே தீருங்க. கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டிலேயே பெருமாள் படத்தை வைத்து நான் சொன்ன முறையில் கொடிமர நமஸ்காரம் செய்வது போலவும் கோவிலில் பிரகாரத்தை வலம் வருவது போலவும் மானசீகமாக மனதிலேயே தியானம் செய்து பெருமாளை வழிபாடு செய்யலாங்க. அல்லது வீட்டில் உள்ள பெருமாள் படத்திற்கு அல்லது விக்கிரகத்திற்கு முன்பு விளக்கேற்றி அதை 27 முறை சுற்றி வரலாம். இதை செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை நீங்க பார்ப்பீங்க. இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.